மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தைந்தாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஒன்பதாவது நாள் ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம். இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ராகு காலம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதாவது சுப காரியங்களை மூல நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடாது. புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். இன்று பயணங்களின் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள அதாவது கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். மிதுனத்தில் சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடகத்தில் ராகு புதன் பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கன்னியில் கேது பகவானும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் அதாவது சந்திரன் எங்கே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று பார்க்கும்பொழுது காலை ஒன்பது வரை மணி வரை ஆயில்யம் நட்சத்திரத்திலும் அதாவது கடகராசியிலும், பின்பு அவர் மக மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். இன்று ரியல் எஸ்டேட் கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உபஜயஸ்தானத்தில் இருப்பதாலும் தனஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருப்பதால் நிச்சயமாக பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இன்று பெரியவர்களுடைய ஆசையும் மகான்களுடைய ஆசையும் பெறுவீர்கள். ஒரு சிலர் அதாவது ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் பண வரவுக்கு அதாவது குறிப்பாக வரவேண்டிய பணம் வந்தே தீரக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய அதாவது உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் அங்கே வந்து ஆட்சி புரிகின்றார். பின்பு அவர் அதாவது சிம்மராசிக்கும் செல்கின்றார். இதன் காரணமாக வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக விற்பனை பிரதிநிதிகளுக்கு நல்ல ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். தாங்கள் நினைத்த இலக்கை விட அதிகமாக எட்டுவீர்கள். இன்றைய தினத்தில் குறிப்பாக தம்பதியிடையே சிறு சிறு சலசலப்புகள் வந்து போன இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இன்று மறைந்து அவர்கள் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். கவலை வேண்டாம். வாழ் அதாவது இன்று கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நிலை அங்கு அதாவது ஆயில்ய நட்சத்திரத்திலும் பின்பு அவர் மகம் நட்சத்திரத்திலும் செல்வதால் மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக அதாவது எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நிச்சயமாக நிகழக்கூடிய ஒரு நாளாக இன்று உள்ளது. உங்களுக்கு பிடித்தவரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். பழைய நண்பர்களை இன்று சந்தித்து தங்களுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். ஒரு சிலர் இன்று விருந்து விழா என்று செல் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டு அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்லதொரு ஆதரவை தருகிறது. அதாவது வெளியூரில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களோ அல்லது உங்களுடைய கஸ்டமர்ஸ் மூலியமாக நிச்சயமாக ஒரு நல்ல லாபத்தையும் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நிலையும் மிக அருமையாக இருப்பதால் நிச்சயமாக தங்களுடைய தாயார் உடல்நலம் மிக அருமையாகவே முன்னேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்று அறுவை சிகிச்சையின்றி மருந்து மாத்திரையிலேயே தங்கள் தாயார் குணமாவார்கள். இன்றைய தினம் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்தில் உடன் சுக்கிர பகவானுடன் வீற்றிருப்பதால் அதாவது வீட்டிற்கு தேவையான அதை லக்ஸுரியான பொருட்கள் என்று சொல்லுவாங்களே, ஏசி, ஃப்ரிட்ஜ், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று குறிப்பாக நகை ஆபரணத்தில் அதாவது கொஞ்சம் முதலீடுகளை செய்வீர்கள். வீட்டில் ஒரு நல்ல விசேஷங்கள் நிகழும். பிறந்த நாள் இது மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நிகழலாம். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் வந்து லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. இன்று சந்திரனுடைய நிலையை மிக அருமையாகவே உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றமை நிகழும். இன்று சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். அதான் சொல்லுவாங்களே, வெத்து அ அலைச்சல்ன்ற மாதிரி பெரிய அளவில் உங்களுக்கு பயன் தராது. ஆதலால் கூடுமானவரை இன்று அதாவது இவ்வாறு இருக்கும் என்று நினைத்து கொண்டு பயணம் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். பணவரவுக்கு அதாவது பஞ்சமில்லை என்று சொல்லலாம். உங்களுடைய மனைவி அல்லது ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வாக்குவாதம் செய்யாதீர்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் மிக அருமையாகவே உள்ளார். அதுவும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாவது இடத்தில் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உடன் சந்திரனும் பயணிக்கின்றார். இதனால் உங்களுக்கு கற்பனை வளம் மிகக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதுவும் குறிப்பாக கலைத்துறையினர்கள் மற்றும் கிரியேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய கற்பனை திறன் கொண்ட தொழில்களில் நீங்கள் அதாவது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் ஈட்டுவீர்கள். இன்று சகோதர சகோதரி வழிகளில் ஒரு நல்ல ஒரு நட்பு பலமாகும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலையும் மிக அருமையாக உள்ளதால் அதாவது அழகு சாதனங்கள் மற்றும் பெண்களாக இருந்தால் நகை ஆபரணங்கள் சேர்க்கையும் அதிகம் அதிகரிக்கும். ஆண்களாக இருந்தால் அவர்களுக்குடைய தேவைகள் அதாவது தொழில்நுட்ப சாதனங்கள் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் பொருட்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இன்று சந்திரனும் அதாவது தொழிற்ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். பின்பு அவர் லாபஸ்தானத்தில் பெயர்கின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு அதாவது நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். அதுவும் குறிப்பாக பெட்ரோல் பங்க், இந்த ஜூஸ் ஷாப், டீ ஷாப், அது மட்டுமின்றி அதாவது நீர் சம்பந்தப்பட்ட நம்ம லிக்விட் ஐட்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆயில் ஐட்டம்ஸ், அப்புறம் ஜூஸ் ஷாப், இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டித்தரும். இன்றைய தினத்தில் விவசாயங்கள் அதாவது ரொம்ப செழிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. கடன் வசதிகள் கிடைக்கும். இன்று தம்பதியிடையே பரஸ்பர உறவு ஏற்படும். இன்றைய தினத்தில் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் ஏற்றமே நிகழும், அதாவது உதவிகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றுமை நிகழும். அதாவது களத்திரஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாங்கள் நினைத்த சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் பஞ்சமாதிபதியாகவும் ஆவதால் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு உதவிகளும் மற்றும் அவர்கள் உங்களுடைய பேச்சினை கேட்டு நடப்பார்கள். அதாவது த பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டை பெற்று தருவார்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய அந்த புதனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்கே இருக்கிறார் அப்படின்னா அவருடைய நிலை வந்து இன்று அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். தனுசு ராசி அன்பர்களில் குறிப்பாக மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் நிகழ்கிறது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அவர்கள், அதாவது தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரக்காரர்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுதும் மற்றவர்களிடம் ஒரு ஒப்பந்தம் செய்யும் பொழுதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கூடுமானவரை சுப காரியங்களில் ஈடுபட வேண்டாம், ஒப்பந்தமும் செய்ய வேண்டாம். இன்றைய தினத்தில் இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார். உபஜயஸ்தானத்தில், அதாவது சூரியன் சுக்கிர பகவான் இரண்டு கிரகங்களும் அங்கே வீற்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று சில தேவையற்ற பிரச்சனைகளும் நிகழலாம். அபராத தொகை போன்ற செயல்களும் ஏற்படலாம். ஆதலால் கூடுமான வரை பொறுமையாகவும் அமைதியாகவும் பயணம் செல்வது நல்லது. இன்றைய தினம் மிக அருமையாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கலாம் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். சமசப்தமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. நீண்ட நாள ஆசைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள்.
பெண்களாக இருந்தால் நிச்சயமாக ஆடை ஆபரண சேர்க்கை நிகழும். ஆண்களாக இருந்தால் இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அதற்குண்டான பொருட்களை நீங்கள் வாங்கி இன்புறுவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவருடைய நிலையும் மிக சிறப்பாகவே உள்ளது. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் நிச்சயமாக மீனராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் ஆட்சி பலம் பெறுவதால் திடீர் என்ற ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இன்று உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ஜோதிட சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறோம் தினமும். அந்த வகையிலே நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அதாவது நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு துறையில் மின்னுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் வழக்கறிஞராக ஆகுவாங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கேமராமேன் ஆவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டர் ஆவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா டேரக்டர் லைனில் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் லைனில் போவாங்க. இப்படி நம்மளுடைய தொழில் வகைகள் வந்து ஒவ்வொரு விஷயம் இருக்குது. அந்த வகையிலே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்திங்கன்னா மருத்துவ ஆகிறதுக்கு உண்டான கிரக அமைப்புகளை பற்றி பேச போகிறோம். அதாவது மருத்துவ பட்டப்படிப்பு இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் அந்த டாக்டர் ஆகக்கூடிய யோகங்கள் வருவது ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து அந்த டாக்டர் சீட் ஆகிறது பெரிய விஷயம் மாதிரி கனவாகவும் இருக்கும். சரி, நம்ம ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்புகள் இருக்கிறதா என்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்யலாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா பத்தாவது இடம் தான் தொழிற்ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து அது சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள். மருத்துவர் படிப்புன்றது வந்து மற்றவர்களுக்காக சேவை செய்யக்கூடிய நிலையை தருகிறது. சரி, அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஒரு தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அவங்க இருக்காங்க இல்லையா, அவருடைய அதாவது கன்னியா லக்னமாக இருந்தால் தொழிற்ஸ்தானம் எது வருதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக வரும். அந்த வீட்டு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். ஸோ அவங்க ஒரு சில ஜாதகத்தை ரொம்ப ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்குது. நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட ஜாதகங்களும் நிறைய பேர் டாக்டர் ஆகிறது நான் பார்த்துருக்கேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அப்படின்றது எதை குறிக்க, மெர்க்குரி பிளானட் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய நிறம் எது, பச்சை நிறம். அப்படின்னும் பொழுது அந்த கிரக கிரகம் வந்து ரொம்ப வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட அறிவுகள் அவங்களுக்கு இயற்கையாகவே தெரியுங்க. ஒன்று.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரன் ரொம்ப பலமாக இருந்தாங்க வச்சுக்கோங்க, ஆட்சியோ உச்சமோ அல்லது வந்து அந்த சந்திரன் வந்து பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதியாக இருந்து அவர் வந்து ரொம்ப பலம் பெற்று இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த மருத்துவராகக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். அதாவது என்ன மாதிரியான மருத்துவங்கள் மருத்துவங்கள் நிறையா வகைகள் இருக்குங்க. என்ன மாதிரி வகைகள்னா சித்தா, யுனானி, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, இப்போ நேச்சுரோபதி அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிறையா வந்துட்டுருக்கு பிரிவுகள். இதில் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த புதன் உச்சம் பெற்று சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இருக்கலாம், அல்லது சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஜாதகங்களும் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கிரக அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு டா மருத்துவராகக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இதுலேயே வந்து அலோபதி இருக்குது, ப கல் சொல்லுவாங்க இல்லையா, பல் டாக்டர்ஸு, ஐ டாக்டர்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இதற்கும் கிரகத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டானா நிச்சயமாக உண்டு. இந்த ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் மெடிசன் படித்து அதுக்கப்புறம் எம்எஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூரோ அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன கிரகங்கள் சம்பந்தம் பெற்றிருக்குன்ற விஷயம்லாம் உங்கள்கிட்ட விளக்க போகிறேன். இப்போ வந்து கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு காரகத்துவம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சுக்கிரனை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஜாதகத்தில் இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது ஸ்தானமும் கண்ணை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ஸ்தானமும் அதாவது இடது கண் வலது கண் பிரித்து கூட பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு நிலையும் உண்டு. ஸோ கண்ணை குறிக்கக்கூடிய இரண்டு ஸ்தானங்கள் தனம் மற்றும் விரயஸ்தானம், இந்த ரெண்டு இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கணுங்க. அடுத்தபடியாக அவங்க வந்து அந்த கிரகம் நல்ல வ வலிமை பெற்றிருந்தால், அப்புறம் சூரியனும் நல்ல அருமையாக வீற்றிருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த ஐ டாக்டர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, அதாவது மற்ற கிரகங்கள் என்ன மாதிரியான கிரகங்கள், கேதுவோட நிலை, கேது வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு அவரும் வந்து நிறைய பேர் கேதுனாலும் ரா நாக தோஷம்னு கூட நிறைய பேர் சொல்லிப்பாங்க. ப்ளஸ் வந்து கேது எங்கே இருந்தாலுமே அவர் தோஷம் சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக கிடைக்காதுங்க, கிடையாது. அதாவது என்ன, டாக்டர் ஆகக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கேதுவோட பங்கும் மிக அற்புதமான ஒரு பங்கை தருகிறது. இந்த புதன் கேது இவங்க ரொம்ப அருமையாகவே இருந்தால் கொஞ்சம் சுத் சித்தா யுனானி இது மாதிரி லைன்லலாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது சந்திரனும் பலம் பெற்றிருக்க வேண்டும். இதில் இயற்கை மருத்துவத்திற்கு இந்த கிரகங்கள் மிகவும் சப்போர்ட்டாகக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த மருத்துவ படிப்பு அதற்கு உண்டான கிர விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்ஸ்தானம் முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன் பகவான் வந்து நல்ல ஒரு பலமுடன் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மருத்துவத்துறையில், அதுவும் குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவம் இருக்கு இல்லையா, சித்தா, ஆயுர்வேதா, இந்த லைன்லாம் எடுத்து படிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அலோபதி டாக்டர்ஸ்க்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும் என்று பார்க்கும்பொழுது அந்த கேது மற்றும் ராகு பகவான், அந்த கெமிக்கல்ஸ் அந்த எல்லாமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான உதாரண ஜாதகத்தை சொல்கிறேன். அதாவது முக்கியமானது என்ன, இந்த ஒரு டாக்டர் சொல்லுவாங்க இல்லையா, அலோபதி டாக்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய எம்பிபிஎஸ் அவங்களுக்கு உண்டான கிரக அமைப்பை பற்றி பேச நம்ம விரிவாக பேசலாம். அந்த என்ன லக்னம் அப்படின்னு பார்க்கறச்ச கன்னியா லக்னங்க அவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் என்னென்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். சூரியன், சுக்கிரன், அதே மாதிரி புதன், சனி, இந்த நான்கு கிரகங்களும் பாக்கியஸ்தானம். கன்னியா லக்னம்னா அதுக்கு ஒன்பதாவது ஸ்தானம்ன்றது ரிஷப ராசியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ராசியில் நான்கு கிரகங்கள் வீற்றிருக்கிறார்கள். ராகு, சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் பகவான், இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் எந்த கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா குரு பகவான் வீற்றிருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அங்கே சுக்கிர பகவானும் அதாவது வீற்றிருப்பது அப்படின்ற போது நல்ல பலன்களை தருகிறதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு திரும்பவும் சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா ராகு, ராகு கூட வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அடுத்தது பார்த்திங்கன்னா சனி, புதன், இந்த பிளானட்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு அதாவது என்னென்னா புதன், சனி, சூரியன்லாம் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு அந்த சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ சேவைக்குண்டான கிரக அமைப்புக்கு இது முக்கியமான பங்கை வகிக்கிறதுங்க. துலாம் ராசினில் இந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்து ஜாதகர் தான் இவர் டாக்டராக இருக்காங்க. அதுவும் அலோபதி டாக்டராக இருக்காங்க. சரிங்களா? அது தொழில்ஸ்தானம் அப்படின்னு பார்க்கறச்ச தொழில்ஸ்தானத்தில் யார் யார் அப்படி இருக்காங்கன்னா செவ்வாய், சுக்கிரன் மற்றும் குரு பகவான். இங்கே மூணு பிளானட் எங்கன்னா கன்னியா லக்னத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்தில் மிதுன வீட்டில் செவ்வாயும் பகவானும் சுக்கிர பகவான் மற்றும் உடன் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கிரகங்க குரு பகவான். குரு குரு இருக்கும்போது சீஃப் டாக்டர்லாம் சொல்கிறாங்க, அது மாதிரி ஒரு அலோபதி டாக்டரில் பெரிய துறை பெரிய அளவில் இருக்காங்கன்னு சொல்லலாம். அது ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இந்த சொன்ன சொன்ன கிரகங்கள் சொன்ன இல்லையா, ராகு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அதே மாதிரி இந்த பக்கம் புதன் பகவான், இந்த பத்து குடையவன் ஒன்பதாம் இடத்துல வீற்றிருக்காங்க. தொழில் அதாவது தொழிற்ஸ்தானாதிபதி புதன் வந்து எங்கே இருக்காருன்னா இந்த பக்கம் சு புத் அதாவது சூரியனுடனும் புதனுடனும் இணைந்து உள்ளார்கள். அது புதன். இன்னொரு விஷயம், இன்னொரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு. இதெல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வத்தை கொண்டு சேர்க்கிறதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துலா துலாம் ராசியில் அவங்க பிறந்திருக்காங்க. அது சுவாதி நட்சத்திரம் போது அது ஒரு கெமிக்கல், இதெல்லாமே மெ மெடிசனுக்கு ஆப்டான ஒரு கட்டம்னே சொல்லலாம். இது வந்து நான் சொல்கிறக்கூடிய கட்டம் வந்து இது வந்து இயற்கை மருத்துவம் இல்லை, அலோபதி மருத்துவத்துடைய ஜாதக கட்டம் தாங்க. நான் சொன்ன கிரக அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சுக்கிரன். செவ்வாயின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மெடிசனுக்கு உண்டான ஒரு கிரகம் சொல்லலாங்க. ஏன்னா தொழிற்ஸ்தானத்தில் திக்பலம் பெற்றிருக்கிறது கன்னியா லக்னத்திற்கு. திக்பலம்ன்றது செவ்வாய்க்கு வருகிறது. மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கும் பொழுது, அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவர்களுக்கு இந்த டாக்டர்ஸ் சம்மந்தப்பட்ட அதனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, டாக்டராக இல்லை ஆனால் அது நிர்வாக திறமை, அதுலேயே நிர்வாக திறமை பெற்றவர்கள் தான் இது மாதிரி கிரக அமைப்புகளில் அவங்க இருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே என்னென்ன பிளானட் அப்படின்னு ப கவனிக்கும் பொழுது இங்கே செவ்வாய், சுக்கிரன், குரு வந்து பத்தாவது இடத்திலும், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி, புதன் மற்றும் சூரியன் அந்த ராகு இவங்கெல்லாம் இருக்காங்க. மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம். அங்கே வந்து கேது பகவான் அங்கிருந்து இந்த கிரகங்களை எல்லாத்தையும் பார்க்குறாரு. தனஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். லாபாதிபதி தனஸ்தானத்தில் ஏறுவதால் நிச்சயமாக அவங்க ஒரு மருத்துவத்துறையில் பெரிய அளவில் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இவங்க இதை மாதிரி படிச்சிருக்காங்கனால தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகமான பலன்கள் கிடைக்குதுங்க. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இதில் வந்து அலோபதி டாக்டர்ஸ் பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள்லாம் பேசலாம். இந்த மருத்துவர் ஆகியும் நிறைய பேருக்கு பேஷண்ட்டே வரல, எந்த அளவுலையும் சிறப்பாக இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடுமான வரை இந்த வைத்தீஸ்வரன் கோவில்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கிடைக்குங்க. அது கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. ரெகுலராக போயிட்டு வந்தாலும் நல்லது. மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதுவும் டாக்டர்ஸ்க்காக சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த டாக்டர்ஸ்க்கு வந்து நல்ல டெவலப்மெண்ட் இல்லை, இவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கோம், நம்ம வந்து முன்னேறலை அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு உங்கள் நட்சத்திரத்தை அன்றைக்கி போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.